ஓம் சக்தி. அருள்வாக்கும் அனுபவங்களும். கல்லின் இடையிலும் செடி வளர்கிறது. அன்பர் ஒருவர் தன் மகளுக்கு மணம் முடிக்க நல்ல வரன் தேடிக் கொண்டிருந்தார். நல்ல வரன் கிடைக்காமல் சலிப்பும் சோர்வும் அடைந்து விட்டார். அடி தாயே, எனக்கு பணபலமும் இல்லை, படைபலமும் இல்லை. ஒரு சிறுபான்மை சமுதாயத்தில் என்னை பிறக்க வைத்து விட்டாய். எந்த பலமும் இல்லாமல் என் மகளுக்கு எப்படி இந்த திருமணத்தை நடத்தி முடிக்கப் போகிறேன் என்று மனம் நொந்து அன்னையிடம் அருள்வாக்கு கேட்கப் போனார். மகனே, காட்டிலேயும் செடி கொடிகள் வளர்கின்றன, விளை நிலத்திலேயும் செடி கொடிகள் வளர்கின்றன. ஒரு கோபுரத்தின் கல் கட்டிடத்தின் இடையிலும் செடி கொடிகள் வளர்கின்றன. கல்லின் இடையிலேயும் செடி கொடிகள் வளர்கின்றன. மலை மேலேயும் செடி கொடிகள் வளர்கின்றன. கல்லின் இடையிலே வளர்கின்ற செடி கொடிகளுக்கு யார் தண்ணீர் ஊற்றுகிறார்கள்? யார் உதவியில்லாமலும் அந்த செடி வளரத்தானே செய்கிறது. வேண்டாத கவலைகளை வளர்த்து கொண்டு புலம்பாதேடா மகனே. எதை எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பது அம்மாவுக்கு தெரியும், போ என்றாள் அன்னை. அன்னையின் அருள்வாக்கு. நான் கூறும் வார்த்தைகள் நான் கூறும் இந்த வார்த்தைகள் அனைத்தும் காற்றோடு காற்றாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் பொறுப்பு. அவை வீணாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் கடமை. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.